ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். உப்புமா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி rava idli செஞ்சு கொடுங்க, குஷி ஆகிடுவாங்க வீட்டில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஃபிஃப்டி எம்எல் எண்ணெய் போட்டு தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா வந்து நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லைன்னா சின்ன பசங்க இருக்காங்க, வாயில் கடி கடிப்படும், காரம் படும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வச்சு உப்பு கொஞ்சமாக வச்சு அதை மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். அதை அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சியும் போட்டுக்கலாம். ஏன்னா வாயில் கடிப்படாமல் இருக்கும் இல்லையா. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. அரைச்ச பேஸ்ட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அந் அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து four hundred and fifty grams rava எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி ஒரு உப்புமாக்கு வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ரவையை. அந்த ஸ்மெல் வர வரைக்கும் ரவாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணது தான், அதுக்கப்புறம் ஆயில் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. டூ மினிட்ஸ்க்கு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் பண்ணிடாதீங்க, அப்புறம் இட்லியோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால ஒரு கை விடாமல் ஒரு டூ மினிட்ஸ்க்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரோஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. எப்படி உப்புமாக்கு நம்ம ஜாஸ்தி ரோஸ்ட் பண்ணிட்டோம்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்குமோ, அந்த அதே மாதிரி இந்த இட்லிக்கும் அதே ஃபார்முலா தான். ஒரு டூ மினிட்ஸ்க்கு கைவிடாமல் கலந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் வேணும்னா கேரட் கூட துருவி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாக டெலிஷியஸாக இன்னுமே சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி ஆட் பண்ணல. அது கலர் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட் சேஞ்ச் ஆகிடும், rava idli டேஸ்ட் வராது அப்படிங்கிறதுனால நாங்கள் ஆட் பண்ணல. குழந்தைங்களுக்கு வேணும், ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதுலேயே ஒரு கேரட்டையும் துருவி போட்டுக்கலாம். இட்லி வேகும் போது இந்த கேரட்டும் சூப்பராக வெந்து வந்துடும். அதனால் நீங்கள் பயப்படாமல் அந்த கேரட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணி இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு போட்டு நம்ம ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தயிர் போட்டிங்கன்னா தான் சீக்கிரமாக புளிப்பு வராது. இல்லைன்னா சீக்கிரம் புளிச்சிரும். ஒரு மாதிரி நம்ம போட போகிறதே வந்து புளிச்ச தயிர் தான். சூடாக இருக்கிறதுல போட்டிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தி புளிப்பு தெரியும்.
அதனால் நம்ம ஒரு த்ரீ மினிட்ஸ் கார விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, டூ அண்ட் ஆஃப் கிளாஸ் ரவைக்கு டூ அண்ட் ஆஃப் கிளாஸ் கொஞ்சம் ஹங் கர்ட் போட்டு க பொடிசாக க பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியும் போட்டு நம்ம கொஞ்சம் கட்டியாக கலந்து வச்சிடலாம். ஏன்னா தயிர் கலந்ததுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே அதை ரெஸ்ட் பண்ண விட்டுட போகிறோம். ஃபர்மெண்ட் ஆகிறதுக்காக, நல்லா அந்த ரவைலாம் அந்த தயிர் கூட ஊறி வர்றதுக்காக அதை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். புதினா சட்னி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இது கூட புதினா சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் புதினா சட்னி தான் பண்ண போகிறோம். யூஸ்வலாக எங்கள் வீட்டில் புதினா சட்னி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் எதுவும் விடாமல் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு மாத்திரம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இட்லி ஊற மாவு ஊறுறதுக்குள்ளே, அதாவது ரவை ஊறுறதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் ஆனியனு, பூண்டு, இஞ்சி அதையும் இதிலே ஆட் பண்ணி டூ மினிட்ஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். ஆனியன் அது போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸு தக்காளியை இதிலே கட் பண்ணி போட்டு அதையும் ஒரு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புதினா சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக ரவா இட்லிக்கு என்ன சட்னி ப்ரிஃபர் பண்ணுவீங்க, இல்லை யூஸ்வலாகவே வீட்டில் என்ன சட்னி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புதினா சட்னி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னும் எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. டூ மினிட்ஸ் தக்காளி போட்டு அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த ஒரு கை பிடி ப புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஏன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். புதினா கூட எப்பயும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த காம்பு பகுதி அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா டேஸ்ட்டு ஹெல்தி ரெண்டுமே காம்பினேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே கொஞ்சமாக பச்சை மிளகா வேணுங்கிறவங்க பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம், காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகாவும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் வேண்டாம், கொஞ்சம் அது வத சுருங்குற அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு ஒரு பாதி மூடி தேங்காய் இருந்தால் போதும். தேங்காய் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு பாதி தேங்காய் இருந்தால் போதும். அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதிலே ஆட் பண்ணி லாஸ்ட்டில் ஒரு டூ மினிட்ஸ் அதையும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் நல்லா மிக்சியில் இதாகாதுன்னா நீங்கள் முதலையே கூட அதை தேங்காய் துருவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே போட்டதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் கிடச்சது லாஸ்ட்டில். நீங்கள் ஃபுல்லாக தேங்காய் இது பண்ணதுக்கப்புறமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சட்னி அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லி வைக்கிறதுக்கு பார்க்கலாம். கடைசியாக இது இட்லி வைக்க போகிறோம் அப்படின்னும் போது ரெண்டு ஈனோ சால்ட் ஃப்ளேவர் எதுவும் இல்லாமல் ரெகுலர் ஒன்று கிடைக்குது இல்லைங்களா, அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இப்போ இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற, இட்லி மாவுன்னு ரொ ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி எடுத்து ஊற்றுற பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம இந்த மாவை லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஈனோ வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை சோடா நம்ம தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோடாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஈனோ போட்டால் இன்னுமே சாஃப்டாக வரும் அப்படின்ட்டு நாங்கள் இன்றைக்கி ஈனோ ஆட் பண்ணியிருக்கோம். நாங்களும் யூஸ்வலாக தோசை சோடாவும் ஆட் பண்ணுவோம். இன்றைக்கி ஈனோ போட்டு செஞ்சுருக்கோம். சூப்பராக இருந்தது இட்லி. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஒரு ten to fifteen minutes idli steam பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரவா இட்லி ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ரவா இட்லி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி வ வந்திருந்தது? இல்லை இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உப்புமாவை விட்டுட்டு ரவா இட்லியே செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. எங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சு. ரவா இட்லி ஸ்டீம் ஆகுறதுக்குள்ளே நம்ம அந்த ஆறு வறுத்து வச்சுருந்த சட்னிக்கு கொஞ்சமாக புளி உப்பு வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இட்லி ரெடி ஆகிறதுக்குள்ளே சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான இட்லி சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Bye, take care.